ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கடந்த பிப்ரவரி மாதம் வந்து கட்சி அறிவிச்சார் நடிகர் vijay. இன்னைக்கு வந்து கொடியை அறிமுகப்படுத்தி இருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்காரு. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கொடியில் இருக்க பிரதானமாக இருக்கிற முக்கியமான விஷயம், 2 யானை இருக்குது, நடுவில் வந்து வாகை மலர் இருக்குது. இது வாகை மலர் கிடையாது, தூங்குமூஞ்சி மரத்துடைய மலர் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் டீகோட் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை, வாகை மலர்னே வச்சு பேசலாம். இந்த சங்க காலகட்டத்திலேருந்து நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா, வாகை மலருக்கு, இந்த போர்க்களங்களுக்கு, யானைக்கு எல்லாத்துக்குமே தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். போர்க்களம்னு சொல்கிறது அன்னைக்கு போர்க்களமாக இருந்தது, இன்னைக்கு வந்து தேர்தல் களமாக மாறிடுச்சு. இது இப்போ நேரடி போர்க்களம்லாம் கிடையாது. அதனால் வந்து அந்த யானை இல்லாத போர்க்களம் கிடையாது. அதே மாதிரி ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாகை மலரை கொடுக்கறது வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு மரியாதையாக, ஒரு வெற்றிக்கான ஒரு அடையாளமாக, வெற்றிக்கான ஒரு விஷயமா அதை பார்த்தாங்க. ஏன்னா அதனால தான் இப்போ தமிழில் இந்த வெற்றி வாகை சூட வருகிறார், வெற்றி வாகை சூடி வருகிறார்பாங்க, அப்புறம் வாகை சூடி வருகிறார், வாகை சூட வருகிறார், இந்த மாதிரிலாம் அந்த வாகைங்கிற வார்த்தைக்கு வந்து இந்த வாகை மலர் தான். ஏன்னா வெற்றிக்கான அடையாளம் தான் அந்த வாகை மலர். இதை கொண்டுட்டு வந்து நடுவில் புத்திசாலித்தனமாக வச்சிருக்காரு. அதையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த யானைக்கு இப்போ பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்கு பகுஜன் சமாஜ் கட்சி வந்து. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சின்னா யூபியில் இருக்க மாயாவதியுடைய கட்சி, கன்சிராம் மாயாவதி அவங்களுடைய கட்சி. அவங்க வந்து இப்போ வந்து தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, இது எங்கள் கட்சியுடைய சின்னம், இதை எப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு யானைங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயம், இது வந்து ஒரு பொதுவான ஒரு விலங்கு, இதில் வந்து நீ பயன்படுத்திக்க கூடாது, இது எனக்கு தான் சொந்தம் உனக்கு தான் சொந்தம்னு சொல்கிற அளவுக்கு அங்கே இல்லை. யானைக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் கிடையாது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து அது கொடியில தான் அதை பயன்படுத்தி இருக்காரே தவிர, ஒருவேளை சின்னமாக வரையில வேற எதையாவது மாற்றி வைக்கலாம். அதே சின்னத்தை தான், அது யானையை தான் சின்னமாக பயன்படுத்த போனார் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒரு தேசிய கட்சிப்பா, எங்கள் கட்சியுடைய சின்னத்தை நீ ஏன் பயன்படுத்திக்கிற, அப்புறம் எங்களுக்கு குழப்பமாயிரும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். சும்மா அவங்க இப்போ வரைக்கும் கொடியில தான் வச்சுருக்காங்க. இப்போ அதிமுக இருக்குது, அண்ணா தான் கொடியில் இருப்பார். ஆனால் சின்னம்னு பார்த்தா ரெட்டலை, அது வந்து அண்ணாவை அந்த சின்னமாக இருக்காரு கிடையாது அப்படிங்கிறதுல வந்து இதே மாதிரி வந்து நாளைக்கு vijay கூட நாளைக்கு வேற ஒரு சின்னத்தை சொல்லலாம், அறிவிக்கலாம். அதை விட்டுட்டு இப்போவே அவசரப்படுறது சரியாக தெரியல. மூணாவது, அந்த முன்னாடியே சொல்ல நினைச்ச ஒரு விஷயம்தான், அதாவது தமிழக வெற்றி கழகம், அதாவது ஒரு கட்சி ஜெயிச்சு பெரிய வெற்றி பட்டா அந்த கட்சியை வந்து வெற்றி கட்சிம்பாங்க. இல்லை ஒரு வெற்றி கூட்டணிங்கிறதும் வந்து அந்த கூட்டணி ஜெயிச்சு பெரிய அளவில் இடத்த பிடிச்சா அந்த வந்து வெற்றி கூட்டணி அப்படிம்பாங்க. ஆனால் இன்னும் தேர்தல் களத்தையே சந்திக்காமல், தேர்தலுக்குள்ளேயே போகாமல் ஒரு கட்சியை வந்து வெற்றி கழகம் அப்படின்னு சொல்ல வச்சது விஜய்க்கு பாதி வெற்றி தான். ஏன்னு சொல்றேன்னா, இப்போ எதிர்கட்சிக்காரங்களாக இருந்தால் கூட இப்போ விஜயோடைய கட்சி பேர் என்னன்னு கேட்டால் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர தமிழக தோல்வி கழகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே வந்து அந்த வெற்றியை சேர்த்து தான் சொல்கிற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நகர்வு தான். ஆனால் இந்த பேர் வைக்கிறது கொடி இதுல எல்லாம் கொஞ்சம் ஓரளவு தேறி வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். முழுசா தேறணும்னா 2026 வரையும் காத்திருக்கணும். இதுதான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.